தமிழ் மக்களின் விடயங்களில் அக்கறை இல்லாத ஒரு சூழலை உருவாகி அது தொடர்பாக கருத்து சொல்லும் காலகட்டத்தில் தான் நாங்கள் இந்த தேர்தலை உள்ளூராட்சி தேர்தலிலே சந்திக்கின்றோம். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தேசிய பேரினவாத தேசிய கட்சியை நோக்கி மக்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். நாடே மாற்றத்துக்காக வாக்களிக்கும் போது தமிழர்களும் நம்பி வாக்களித்தார்கள். அது மிகப்பெரிய ஒரு பேராபத்தில் முடியும் என்பதை இப்போதுதான் தமிழ் மக்கள் உணர ஆரம்பித்திருக்கின்றார்கள். இங்கே இந்த தேர்தல் களம் உள்ளூராட்சி தேர்தலாக இருந்தாலும் ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் தமிழ் மக்களுக்கு ஒரு முக்கியமான தேர்தலாக கருதப்படுகின்றது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், கடந்த 6 மாதத்துக்கு முன்பு, 5 மாதத்துக்கு முன்பு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கு தமிழர்கள் ஒரு சிங்கள பேரினவாத கட்சியை நோக்கி தங்களது பெரும்பான்மையான வாக்குகளை அளித்ததன் அடிப்படையில் ஒரு சிங்கள பேரினவாதிகள் தமிழ் மக்களின் விடயங்களில் அக்கறை இல்லாத ஒரு சூழலை உருவாகி அது தொடர்பாக கருத்து சொல்லும் காலகட்டத்தில் தான் நாங்கள் இந்த தேர்தலை உள்ளூராட்சி தேர்தலிலே சந்திக்கின்றோம். இங்கே தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய நீண்டகால மக்கள் பிரதிநிதிகளாக இருந்தவர்கள் தமிழ் மக்களின் பிரச்சனைகளில் அன்றாட பிரச்சனையாக இருக்கலாம், அரசியல் உரிமை விடயமாக இருக்கலாம், உருப்படியாக எதுவும் செய்யாத அந்த வெற்றிடம்தான் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தேசிய பேரினவாத தேசிய கட்சியை நோக்கி மக்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். அதாவது தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தின கட்சிகள் தமிழர்களுக்கு உருப்படியாக எதுவும் செய்யாததன் கோபம் நாடே மாற்றத்துக்காக வாக்களிக்கும் போது தமிழர்களும் நம்பி வாக்களித்தார்கள். ஆனால் அது மிகப்பெரிய ஒரு பேராபத்தில் முடியும் என்பதை இப்போதுதான் தமிழ் மக்கள் உணர ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த உணரும் சந்தர்ப்பத்தில் தான் மீண்டும் 6ஆம் தேதி உள்ளூராட்சி தேர்தலில் மக்கள் வாக்களிக்க இருக்கின்றார்கள். இங்கே அதே ஜேவிபியினர் எல்லா உள்ளூராட்சி சபைகளிலும் வடக்கு கிழக்கிலே தங்களது பட்டியலை வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் பாவம், 6 மாசத்துக்குள் தமிழ் மக்களிடம் அறிமுகமான ஒரு கட்சி என்னட்டு பெருந்தொகையான வட்டாரங்களில் பெருந்தொகையான வேட்பாளர்களை நிறுத்த முடியும். வேற கட்சிக்காரர்கிட்ட பேரையெல்லாம் போட்டு நிரப்பி இருக்கின்றார்கள். ஒரே ஆள் 3 கட்சியிலேயும் கேட்கிறார்கள், அல்லது ஒரே குடும்பத்தில் 5 பேரும் கேட்கின்றார்கள். அப்பா, அம்மா, தங்கச்சி, பக்கத்து வீட்டுக்காரன், மாமா எல்லாம் போட்டு பட்டியலை நிரப்பி இருக்கின்றார்கள். அரைவாசி பேர் சமூக விரோத செயல்களில் ஈடுபடுகின்றார்கள். இது ஒரு புறம் இருக்க, இவர்களைத்தான் தமிழ் மக்களின் பிரதிநிதிகளாக வாக்களியுங்கள் என்று இங்கு ஜனாதிபதி அனுராவும் பிரதமர் ஹரணி ராஜபக்ச ஆதரித்தார்கள். ஏனென்றால் மஹிந்த ராஜபக்சவை அதிகாரத்துக்கு கொண்டு வந்தால்தான் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரலாம் என்ற பிரச்சாரத்தை முன்னெடுத்து மஹிந்தாவை அவங்க ஆதரித்தார். இன்றைக்கு மஹிந்தா தான் இந்த நாட்டை கொள்ளையடிச்சு விட்டார், கொள்ளையடிச்சு விட்டார் என்று கொள்ளையடிச்சு விட்டார், கொள்ளையடிச்சு விட்டார் என்று சொல்கிறார்கள். நான் கொள்ளையடிக்கவில்லை என்று நான் வாதம் விடவே இல்லை. ஆனால் மஹிந்தாக்கள் இந்த கொள்ளைகளை அடிப்பதற்கும் நாட்டை சுரண்டுவதற்கும் அவர்களுக்கு அதிகாரத்தை பெற்றுக் கொடுத்தவர்கள் இந்த ஜேவிபியினர் தான். அப்போ மஹிந்தாவை கொண்டு வந்தால் தான் தமிழர்களை அழித்து போராட்டத்தை முடிவுக்கு கொண்டுள்ளலாம் என்றுதான் ஜேவிபி மஹிந்தாவை 2004ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக்குவதற்கு கடுமையாக உழைத்தார்கள். தமிழர், வடக்கு கிழக்கு தமிழர்கள் என்ற தாயகம், அந்த தாயகத்திலே ஒரு அலகாக இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு கூடாக வடக்கு கிழக்கு என்பது ஒரு நிர்வாக அலகாக இருந்தது. வடக்கு கிழக்கு இணைந்த வடக்கு கிழக்கில் ஒரு மாகாண சபை இருந்தது. இதை நீதிமன்றத்துக்கு எடுத்து சென்று வடக்கையும் கிழக்கையும் பிரித்து தமிழர் தாயகத்தை கூறாக்கியவர்கள் இந்த ஜேவிபியினர். இது மட்டும் இல்லை, இவர்களை பற்றிய இனவாத போக்கை பல விடயங்கள் இருக்கின்றன. அன்று யுத்தத்திலே ஒவ்வொரு சிங்கள கிராமங்களுக்கு தினமும் சிங்கள கூலிப்படைகளின் பிணங்கள் சென்று கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் சிங்கள இளைஞர்கள் இராணுவத்தில் சேர பயந்தார்கள், ஓடி ஒளிந்தார்கள். அப்போது இந்த ஜேவிபியினர் தான் தங்களது இனவாத பிரச்சாரத்துக்கூடாக சிங்கள இளைஞர்களை கொண்டு வந்து சிங்கள இராணுவத்தில் சேர்த்தார்கள். கிட்டத்தட்ட 25,000க்கும் மேற்பட்டவர்களை. அவர்கள்தான் இறுதி யுத்தம் வரை தமிழர்களை கொன்று கொளித்தவர்கள். ஆகவே இந்த ஜேவிபி இன்றைக்கு தமிழர் மீது பாசம் கொண்டவர்கள் போல் இங்கே வந்து இனிப்பு கதைகள் சொல்கின்றார்கள். இந்த போலி இனிப்பு கதைகளுக்கு எங்கள் மக்கள் ஏமாற வேண்டாம். கடந்த பாராளுமன்ற தேர்தல் போல இங்கே கடந்த பாராளுமன்ற தேர்தலில் என்ன நடந்தது?
வடக்கிலே அல்லது யாழ்ப்பாணத்திலே கிளிநொச்சி யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியிலே 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் உருவாகியிருக்கிறார்கள். ஆனால் தமிழர்களின் வலி என்ன, தமிழர்களின் போராட்டத்தன்மை என்ன, இழப்பென்ன என்பது தொடர்பாக எந்த அடிப்படை அறிவுமற்றவர்கள் மக்கள் பிரதிநிதிகளாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இலங்கையின் சனத்தொகையே தெரியாது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றார், இலங்கைக்கு பொறுப்பு கூறக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படி அவர்கள் செயற்படவில்லை என்றால் மக்கள் எங்களிடம் முறைப்பட செய்யும் போது நாங்கள் சரியான ஆட்களை கொண்டு வருவோம். ஏனென்றால் எங்களோட கட்சியின் அடிப்படை கொள்கை அதுதான். மக்கள் பிரதிநிதியாக மக்களுக்காக உழைக்க வேண்டும், அல்லது விட்டுட்டு ஒதுங்கிறோம். அதுதான் எங்களது கட்சி. அந்த கொள்கையை ஏற்றவர்கள் தான் எங்களது உள்ளூராட்சி தேர்தலில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் நிச்சயமாக உங்களுக்கு அர்ப்பணமாக உழைப்பார்கள். முக்கியமாக வந்து இந்த கரைச்சி பிரதேச சபையை பற்றி நிறையவே இங்கே குறிப்பிட்டார்கள் எனக்கு முன்பு பேசியவர்கள். படுமோசமான ஊழல் மோசடிகள். இந்த பாருங்கள், இதிலிருந்து பார்த்தா ரோட்டே தெரியலை, கிரவுண்ட்ஸா என்னன்னு தெரியல, ஒரு தெரு விளக்கு இல்லை. விளக்குகள் போட்டார்கள் பத்தி பத்தி, கொஞ்ச நாள் பத்திச்சு, பிறகு பத்தி பத்தி நூந்து நூந்து பத்திச்சுது, பிறகு அப்படியே நின்றுட்டு எல்லாம் போலி. அதாவது வந்து தரமில்லாத பல்புகளை போட்டார்கள். தரமான பல்புகளுக்கு காசை ஒதுக்கிவிட்டு தரமில்லாத பல்புகளை போட்டார்கள். நாங்கள் இது எல்லாத்தையும் நிவர்த்தி செய்வோம். மக்களுக்குரிய உள்ளூராட்சி சபைகளுக்கூடாக மக்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா அடிப்படை வசதிகளையும் நாங்கள் செய்து கொடுப்போம். நீங்கள் எங்களை நம்புங்கோ. ஏனென்றால் கடந்த காலங்களில் நாங்கள் அர்ப்பணமான சேவையை மக்களுக்கு ஆற்றியவர்கள்தான், எங்களுடன் இணைந்து செயலாற்றியவர்கள் தான் இன்றைக்கு உங்கள் வேட்பாளர்களாக வந்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களை நீங்கள் நம்பலாம். அவர்களுக்கு வாக்களிங்க, எங்களுக்கு பெருவாரியான வெற்றியை பெற்றுத் தாருங்கள். இந்த சபையில் முக்கியமாக வந்து ஊழலற்ற நிர்வாகத்தை செய்தாலே மக்களுக்கு நிறைய சேவைகள் செய்து விடலாம். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நீங்கள் சரியானவர்களை தெரிவு செய்து நன்மை அடைய வேண்டும். அதற்கு நீங்கள் இந்த 6ஆம் தேதியை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டு உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.